live ல இருக்க அனைவருமே like பண்ணிடுங்க. சேனலை வந்து subscribe பண்ணி வச்சுங்க. செலவு என்பது திடீர்னு வருதா, திட்டமிட்டு வருதா? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. வாங்க பேசலாம். இனிய மதிய வணக்கம். செலவு என்பது திடீர்னு திட்டமிட்டு வருதா? இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி like கொடுங்க. செலவு என்பது திடீர்னு வருதா, திட்டமிட்டு வருதா? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இனிய மதிய வணக்கம். செலவு என்பது திடீர் என்று வருகிறதா, திட்டமிட்டு வருகிறதா? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. வாங்க பேசலாம் நண்பர்களே. இனிய மதிய வணக்கம். live பார்த்துட்டு இருக்க அனைவருமே like பண்ணிவிடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி like கொடுங்க. வாங்க பேசலாம். செலவு என்பது திடீர் என்று வருகிறதா, திட்டமிட்டு வருகிறதா? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம்.
கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம் நண்பர்களே. இனிய மதிய வணக்கம். like பண்ணாதவங்க like பண்ணிவிடுங்க. சேனலை subscribe பண்ணலாம், subscribe பண்ணி வச்சுங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் என்ற ஆப்ஷன் கொடுங்க. வாங்க நண்பர்களே பேசலாம். இனிய மதிய வணக்கம். செலவு என்பது திடீர் என்று வருகிறதா, திட்டமிட்டு வருகிறதா? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டாக வாங்க பார்ப்போம். லைவுக்கு ஒரு like கொடுத்துருங்க. செலவு என்பது திடீர் என்று வருகிறதா, திட்டமிட்டு வருகிறதா? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நாம் போட்டிருக்க shorts videos live எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரணும்னா subscribe பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை வச்சு அழுத்து ஆல் என்ற ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? வாங்க பேசலாம். இனிய மதிய வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. வாங்க, செலவு என்பது திடீர் என்று வருகிறதா, திட்டமிட்டு வருகிறதா? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் பார்ப்போம்.